Hi my beautiful families, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ் நம்பரை பார்த்தா உங்கள் லைஃப்பில் பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஃபஸ்ட்டு என்னென்னா, ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் உங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்களா? இது சான்ஸ் இல்லை, இது யூனிவர்ஸ் கொடுக்குற பெரிய அலர்ட் சிக்னல். உங்கள் லைஃப்பில் காதல், டெஸ்டினி எல்லாமே மாறப்போகுதுன்னு அர்த்தம். ட்ரிபிள் ஃபைவ்னா என்னென்னா, நியூமராலஜியில் ஃபைவ்ங்கிற நம்பருன்னு வந்தாலே changes and shift, new life, life ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக போகுது. And old pain, past lover confusion, எல்லா சைக்கிளும் முடிவுக்கு வருதுன்னு ஒரு அர்த்தம். பாஸ்டில் நடந்த எல்லாத்துக்குமே அண்ட் முடிவு வந்து ஒரு நியூ லைஃப் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அண்ட் உங்களோட லைஃப்பில் ஒரு ட்விஸ்ட் வரும். உங்களோட லவ் லைஃப்பில் யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உன் லைஃப் உன்னோட லவ் லைஃப்பில் ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக நடக்க போகுது. ஆனால் அது தேவையானதாக மாறும். உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, சடனாக ஏதாச்சும் நடக்கும். அந்த மாதிரி லைக் காதல் ரிட்டனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை புது காதல் வரப்போகுதா, இந்த ரெண்டுத்துக்கும் மீனிங் என்னன்னா, இது சேஞ்ச் சிக்னல். ட்ரிபிள் ஃபைவ் வரும்போது நீங்கள் லவ்வில் அப்கிரேட் ஆக போகிற ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்புறம் உங்களோட மென்டல் பிளாக்கை வந்து என்ன ஆகும்னா ரிலீஸ் ஆகும். ஏதாச்சும் தேவையில்லாததை நினச்சி நீங்கள் உங்கள் மைண்டை நீங்களே பிளாக் பண்ணியிருப்பீங்கள்ல, அது எல்லாமே ரிலீஸ் ஆகுது. ட்ரிபிள் ஃபைவ் வருதுன்னா உங்கள் உங்களோட மனசுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆக போகுது. அண்ட் அவங்க மட்டும்தானா, நான் ஒர்த் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஷின் ரிலீஸ் ஆகும். நமக்கு ஃபீல் ஆகும்ல, இப்போது நம்மளை மட்டும் தான் அவங்க லவ் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம அவங்களுக்கு வந்து ஒர்த்து இல்லையா, இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணுவோம் இல்லையா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்கள் மைண்ட்லேருந்து ரிலீஸ் ஆக போகுது. கான்ஃபிடென்ஸ் அண்டு ஒரு போல்டாக நீங்கள் வந்து என்ன பில்ட் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். ரியல் லவ் மேனிஃபெஸ்ட் ஆகும். யூனிவர்ஸ் மெசேஜ் என்னென்னா, ரெடியாக இருங்க. ட்ரிபிள் ஃபைவ் பார்த்த உடனே உங்கள் மனசுக்குள்ளே கேள்வி கேட்கும், என் லைஃப் எப்படி மாறும் அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கை வச்சுருந்தா new beginning, stronger love and unexpected magic உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்புறம் ட்ரீமில், கிளாக்கில், ஃபோனில் இந்த மாதிரி ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறீங்களா, அது ஏஞ்சல் கேட்குற மாதிரி தான். Are you ready to grow அப்படின்னா கேள்வி கேள்விக்கு பதில் எஸ் I'm ரெடின்னு ஹார்ட்டில் சொல்லுங்கள். ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் அப்படி தான் ஒர்க் பண்ணும். டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃப்ரம் இன்சைட் அவுட். உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ எல்லாமே ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல நியூ ஸ்டேஜ்க்கு நீங்கள் போக போகிறீங்க. ட்ரிபிள் ஃபைவ் வருதுன்னா அது ஃபியர் இல்லை, ஃபெய்த் இருக்கணும் சிக்னல். காதல் இருந்தாலும் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் ட்ரிபிள் ஃபைவ் சொல்லுது உண்மையான லவ் வருது, நம்பிக்கையை விடாத, சேஞ்சஸ் சேஞ்சஸை கண்டு பயப்படாத அப்படின்னு சொல்லுது. இல்லை நெக்ஸ்ட் டைம் ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தா ஸ்மைல் பண்ணுங்கள். Because it means உங்களோட லெவல் ரொம்ப மேலே போக போகுது. உங்கள் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி இருக்க ஸ்டேஜை விட இன்னும் ஹை ஸ்டேஜ் போவீங்க. And love, life, every thing எல்லாத்துலேயுமே ஒரு லெவலை ரீச் பண்ண போகிறீங்க. கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரிபிள் ஃபைவ் பார்த்துருக்கீங்களா? அது அப்போ உங்களுக்கு என்ன ஃபீல் ஆனால் ஆன் ஆகுது ஆணுச்சு எல்லாத்தையுமே வந்து நம்மளோட கமெண்ட்டில் போடுங்க. Need a new version focused on breakup healing, twin flame reunion or seeing triple five in dream. Okay, இதெல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, thank you my beautiful families. I will see you in the next video. Bye.